வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் கூட்டல் கணக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏழு கூட்டல் ஐந்து கூட்டி பாருங்க. ஏழுலேருந்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பனிரெண்டு தான் விடை. சரியா? அடுத்தது இது ஒரு இலக்க எண், இது இரண்டு இலக்க எண், இது மூன்று இலக்க எண். இந்த மாதிரி கூட்டிகிட்டு வரப்போகிறோம். இது வந்து கடைசியாக நம்ம பார்க்கலாம். இது அடுத்தது இரண்டு இலக்க எண் கூட்டுறோம். ஒன்று கூட்டல் ஐந்து கூட்டுங்க. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு. அடுத்தது மூன்று கூட்டல் நான்கு கூட்டுங்க, ஏழு வரும். எழுபத்தாறு தான் விடை. சரியா? அடுத்தது எட்டு கூட்டல் ஐந்து கூட்டி பாருங்க. கூட்டினா பதிமூணு வரும். மூணை எழுதிக்கிட்டு மேலே ஒன்று எழுதிக்கோங்க. அடுத்தது திரும்ப இந்த இதையெல்லாம் இந்த இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டுங்க. ஒன்று கூட்டல் இரண்டு மூன்று கூட்டல் நான்கு ஏழு. அடுத்தது இந்த லைனை கூட்டுங்க. ஆறு கூட்டல் நான்கு பத்து. அடுத்தது இந்த கணக்கு இரண்டு கூட்டல் எட்டு பத்து, பத்து கூட்டல் ஆறு பதினாறு. அப்போ பதினாறு தான் விடை. அடுத்தது இந்த கணக்கு ஏழு கூட்டல் மூன்று பத்து, பத்து கூட்டல் எட்டு பதினெட்டு. பதினெட்டுக்கு எப்பவும் போல் எட்டு எங்கே எழுதிக்கிங்க, மேலே ஒன்றை போட்டுக்கோங்க. மீதி இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டுங்க. இந்த ஒன்றையும் சேர்த்து கூட்டுங்க. ஒன்று கூட்டல் ஆறு ஏழு, ஏழு கூட்டல் ஒன்பது பதினாறு, பதினாறு கூட்டல் நான்கு இருபது. அப்போ இரநூத்தி எட்டு தான் விடை. இப்போ இந்த கணக்கெல்லாம் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் இந்த கணக்கும். வாங்க பண்ணி பார்க்கலாம். ஒன்பது கூட்டல் இரண்டு பதினொன்று, பதினொன்று கூட்டல் ஒன்று பன்னிரெண்டு. பன்னிரெண்டுக்கு ரெண்டை போட்டுக்கோங்க, மேலே ஒன்று போட்டுக்கோங்க. திரும்ப இந்த லைன் எல்லாத்தையும் கூட்டுங்க. ஒன்று கூட்டல் ஏழு எட்டு, எட்டு கூட்டல் ஒன்பது பதினேழு, பதினேழு கூட்டல் ஏழு இருபத்தி நான்கு. இருபத்தி நான்குக்கு நான்கு இங்கே போட்டுக்கோங்க, மீதி ரெண்டு. திரும்ப இந்த லைனெல்லாம் கூட்டுங்க. இரண்டு கூட்டல் நான்கு ஆறு, ஆறு கூட்டல் மூன்று ஒன்பது, ஒன்பது கூட்டல் இரண்டு பதினொன்று. பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று மேலே போட்டுக்கோங்க. கூட்டினா ஒன்று கூட்டல் நான்கு ஐந்து, ஐந்து கூட்டல் ஒன்று ஆறு, ஆறு கூட்டல் மூன்று ஒன்பது. அடுத்தது இந்த லைன் மூன்று கூட்டல் ஐந்து எட்டு, எட்டு கூட்டல் எட்டு பதினாறு, பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று.
ஒன்று கூட்டல் இரண்டு மூன்று, மூன்று கூட்டல் ஒன்பது பனிரெண்டு, பனிரெண்டுக்கு இரண்டு மீதி ஒன்று. ஒன்று கூட்டல் ஆறு ஏழு, ஏழு கூட்டல் நான்கு பதினொன்று, பதினொன்று கூட்டல் மூன்று பதினான்கு. அப்போ இதுதான் விடை. இந்த கணக்கை போட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.